பாதித்தாலும் அதில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து திமுகவினர் வந்து அவங்க இணைத்து விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு. குறிப்பாக அந்த ECR சம்பவம் குறித்து அதை வந்து அதிமுக நிர்வாகி தான் அதை வந்து
அதாவது அறிவாலயத்துடைய இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் யாரு? RS Bharathi. அதே போன்று அறிவாலயத்துடைய ஏட்டையா, எஸ்ஐ கூட சொல்ல மாட்டேன் நான், ஏட்டையா. அந்த ஏட்டையா வந்து திடீர் திடீர்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஒரு புது புது கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவார் அவரு. நாடே சிரிக்குது. அண்ணா பாலியல் அந்த வன்கொடுமையோ, அதே போல வந்து ECRல நடந்த அதை ஒரு வண்டி வந்து சேஸ் பண்ணி ஒரு பெண்கள் எல்லாம் அச்சப்படுகின்ற அந்த அபாய குரல் எல்லாம் RS பாரதிக்கு வந்து கேட்கல. சரி, கதவு திறந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அந்த நிலைமை. சரி, ஒரு காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட், அழுத்தம் காரணமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் தராங்க. காவல்துறை என்ன சொல்லுதுன்னா யாருக்குமே அரசியல் பின்புலம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அரசியல் பின்புலம் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. அப்ப பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அதுக்கு அப்புறம் வந்து அந்த ஒரு சந்துருன்னு நினைக்கிறேன், அவனை வந்து பிடிச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அதை எடிட்டட் ஸ்டேட்மெண்ட், அது அதாவது இவங்களுக்கு தேவையானதை மட்டும் போட்டு எடிட் பண்ணி கொடுக்குறாங்க. நான் கேட்கிறேன், அந்த இவ்வளவு தூரம் வந்து நீங்க வந்து அந்த சந்துருவை வந்து சோசியல் மீடியால பேச வச்சு வெளிப்படுத்துறீங்களே, ஏன் உங்க முன்னாடி சந்துருவை வந்து ஆஜர்படுத்தி பேச வைக்க கூடாது? நான் கேட்கறது நியாயமான கேள்வி தானே? ஏன் நீங்க யாரா சந்துருவை நீங்க பார்த்து பேட்டி எடுத்திருக்கீங்களா? இல்ல சந்துருவிட்ட கேள்வி எடுத்திருக்கீங்களா? இது பிரச்சனை வந்து பூதாகரமாக ஆகிவிட்ட பிறகு அதை திசை திருப்பணுன்றதுக்காக சந்துருவை பிடிச்சி அவங்க அப்பாவுக்கு அப்பாவா, அப்பாவுக்கு தாத்தாவா, தாத்தாவுக்கு இந்த காரா அந்த காரான்னு சொல்லி கம்பி கட்டுற வேலை எல்லாம் பிரமாதமா வந்து இன்னைக்கு அந்த ஏட்டையா வந்து அதை வந்து பண்ணியிருக்காரு. அவரும் பாத்தீங்கன்னா நான் எந்த டிசியே சொல்றாரு, யாரு மிஸ்டர் கார்த்திகேயன், முதல்ல வந்து அவர் வந்து எந்த விதமான பின்புலம் இல்லைன்னு சொல்லிட்டு, அப்புறம் பார்த்தா பாத்தீங்கன்னா அவரே வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை மாத்தி சொல்ற அளவுக்கு. சரி, முதல்ல வந்து பிடிக்க வேண்டியதானே? சம்பவம் நடந்து 25ஆம் தேதி, அது பிறகு ஏன் வந்து 4 நாள் கழிச்சு பிடிச்சிங்க நீங்க? அது சொல்ற டிசி, அதாவது அவங்க வந்து குடிச்சு இல்லைன்ட்டு. இவருக்கு எப்படி தெரியும்? குடிச்சிருந்தா 24 மணி நேரத்துல தான் வந்தா அந்த இது தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து தெரியுதுக்கு 24 மணி நேரத்துக்குள்ள அரெஸ்ட் பண்ணி அவனை வந்து பார்த்தா ஹாஸ்பிட்டல் போனாதான் அவன் வந்து குடிச்சிருக்கானா இல்லையான்னு தெரியும். ஆனா அரெஸ்ட் பண்ணாம 4 நாள் கழிச்சுட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு அவர் குடிக்கலன்னு சொல்றதும், அதே போல ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா மாறி மாறி சொல்றதுல ஒரு விஷயம் நல்லா தெரியுது. அதாவது வந்து முழுக்க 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 பாத்தீங்கன்னா இதை மூடி மறைப்பதற்காக எழுதப்பட்ட ஒரு திரைப்பட வசன இயக்கம் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து RS பாரதியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் அவர்கள் வந்து அவருடைய அந்த இதுல வந்து இன்னைக்கு வந்து அந்த அரங்கேற்றம் நடந்திருக்கு.
சார், வேங்கை வயல் சம்பந்த பிரச்சனையில வந்துட்டு நீதிமன்றத்தை வந்து அந்த தண்ணியை வந்து மக்கள் வந்துட்டு கோர்ட்டை வந்துட்டு சிபிஐ
வேங்க வயல் விஷயத்துல வந்து ஒரு இந்த அரசை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. பொதுவாகவே பாத்தீங்கன்னா நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க, வேங்க வயல் சுதந்திரமா யார் வேணாலும் போட்டோம், ஏன் போக விட மாட்டேன்? பத்திரிகையாளர் நீங்க போக முடியுமா வேங்க வயலுக்கு? இன்னைக்கு வேங்க வயல் போனா கூட பாஸ்போர்ட் எடுக்கணும் போல இருக்கு.
தண்ணியை குடிக்க முடியல.
இன்னைக்கு வேங்க வயல் போனா பாஸ்போர்ட் எடுக்கணும் போல இருக்கு. அதை லாக் பண்ணிட்டாங்க ஊர்ல. அது ஒரு மூதாட்டினுடைய அந்த இறுதி அஞ்சலிக்கு கூட விசிகா சார்ந்தவர் போல, விசிகா சார்ந்தவங்களால போக முடியல. விசிகா வந்து பேசுவாரு, ஆனா வந்து கொத்தடிமை சாசனம் எழுதப்பட்டது போல திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதப்பட்டது போல அங்கேயே தான் இருப்பாரு. இவர் என்ன இது இருக்கு, தகுதி இருக்குது எங்க இயக்கத்தை பத்தி பேசுறதுக்கு? இவருடைய கட்சியை பத்தி பேசிட்டோம், எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்ல. எங்களுக்கு மார்க் போட வேண்டிய அவசியம் வந்து விசிகாவுக்கு என்ன இருக்கு? அதனால முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு கொத்தடிமை சாசனம் திருமாவளவன் எழுதி கொடுத்துட்டு எங்களை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது, அடிப்படை முகாந்திரம் கிடையாது. எது அவர் பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. அருகதையும் சொல்ல மாட்டேன், அவர் பேசுவதற்கு எந்த முகாந்திரம் கிடையாது.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் மாதிரி, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை போராடுற மாதிரி அதிமுக வந்து வேங்கை வயல் பிரச்சனைக்கு ஏன் போராடலன்னு சொல்லி கேள்வி வைக்கிறாங்க.
அந்த நான் அந்த அன்பார்லிமெண்ட் இல்லைங்க. இப்போ ஒரு சம்பவமா ரெண்டு சம்பவமா நாட்டில் நடக்குது. இன்னைக்கு தலித் மக்களுக்கு எதிரான அந்த வன்கொடுமைகள், தலித் மக்களுக்கு எதிரான வந்து இது தாக்குதல்கள் தொடர்ச்சியா நடக்குது. அதனால தொடர்ச்சியா வந்து நடக்கும்போது இது ஒன்று ரெண்டு நடந்தா பரவாயில்ல. அதனால எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியை பொறுத்தவரை தலித் மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி, எதிரான ஒரு ஆட்சி, தலித் மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்காத ஒரு ஆட்சி. அதை வந்து அவ்வப்போது திருமாவளவன் வந்து சொல்லிதான் இருக்காரு. சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வந்து ஒரு கொத்தடி விசாரணை எழுதுற மாதிரி எல்லாமே வந்து திமுகவோட எது செஞ்சாலும் சரின்ற மாதிரி தலையிட்டு போறாரு. ஆனா எங்களை பொறுத்தவரை நாங்க வேடிக்கை பார்க்க மாட்டோம். நிச்சயமா பாத்தீங்கன்னா வந்து தலித்துக்கள் எதிரான அந்த தாக்குதல்கள் தொடர்ந்தால் நிச்சயமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அது நிச்சயமா என்ன நடவடிக்கை எடுக்கும், அந்த நடவடிக்கை எடுக்கும்.
விஜய் கட்சி தொடங்கி ஒரு ஆண்டு நிறைவடைஞ்சிருக்கு.
மத்திய பட்ஜெட் குறித்து உங்களுடைய
நேற்று இரண்டாவது ஆண்டு விழாவாக எடுத்தாங்க.
முதல் வருஷம், ரெண்டாவது வருஷம் அவருக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்ல முடியும் நான். அதனால விஜய்க்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை வந்து இரண்டாம் ஆண்டு அடி எடுத்து வைக்கின்ற, அதாவது வந்து இரண்டாண்டு குழந்தை, அந்த இரண்டாண்டு குழந்தைக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
மத்திய பட்ஜெட் வந்து பீகார் பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பட்ஜெட் வந்து பீகார்
இல்ல ஒரு விஷயம், நீங்க இந்தியாவை பொறுத்தவரை 120 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு பெரிய அளவுக்கு ஒரு நாடு. ஆனால் ஒரு இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் அதை ஓஹோ ஓஹோன்னு புகழ்றாங்க. அதாவது 12 லட்சத்துக்கு அதை வந்து சீலிங் வச்சிருக்காங்க.
அதை வந்து சீலிங் வச்சுட்டு ஏன் வந்து இன்டைரக்ட் டாக்ஸஸ், அதாவது நேர்முக வரி மறைமுக வரி, அதை ஏன் வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா குறைச்சிக்க கூடாது? இது உங்களுக்கு வந்து எக்ஸம்ஷனும் கொடுத்துட்டு அதுல வந்து காசை வசூல் பண்ணிடுவாங்க. எவ்வளவு கிளவரா வந்து மத்திய அரசு பண்ணிருக்கு. இன்னொரு கிளவரான வேலை மத்திய அரசு என்ன பண்ணிருக்குன்னா, இப்போ என்னுடைய வருமானம் இப்போ வந்து ஒரு நாளைக்கு 1 லட்சம் அடிப்படையில் 12 லட்சம் இருக்குன்னு வச்சுங்களேன், நான் டாக்ஸ் கட்ட தேவையில்லை. If at all, அதாவது நான் வந்து 12 லட்சத்துக்கு மேல நான் வந்து ஒரு 13 லட்சமே என்னுடைய ஆண்டு வருமானம் வந்தா, அப்ப நீங்க வந்து டாக்ஸ் எதுல போடணும்? நீங்க எதுல போடணும் சொல்லுங்க? 2500 = 1500 = 5000 நான் சொல்ல மாட்டேன், நான் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2500 + 1500 = 5000 நான் அது மாதிரி சொல்ல மாட்டேன். நான் கணக்கு கரெக்டா சொல்றேன். எவ்வளவு டாக்ஸ் போடுவாங்க? 13 லட்சம் எனக்கு 12 லட்சம் சீலிங்கு, 13 லட்சம் ரூபாய் வந்து வருமானம். அந்த 13 லட்சம் வருமானத்துக்கு எவ்வளவுக்கு டாக்ஸ் போடணும்? நியாயமா பார்த்தா எவ்வளவு போடணும் சொல்லுங்க? எவ்வளவு போடணும் குணா சொல்லுங்க? 1 லட்சம் ரூபாய்க்கு போடணும். 1 லட்சம் ரூபாய்க்கு போடணும், அதுதான் முறை. ஆனா 1 லட்சம் ரூபாய்க்கு போடாத 13 லட்சம் ரூபாய்க்கு டாக்ஸ் போட்டா அது எந்த விதத்துல நியாயம்? அது 13 லட்சத்துக்கு டாக்ஸ் போட்டா 12 லட்சத்துக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துட்டீங்க. அப்ப அந்த 12 லட்சத்தை கழிச்சிட்டு மீதி வந்து 1 லட்சத்துக்கு தானே டாக்ஸ் பண்ணோம். ஆனா 13 லட்சத்துக்கு டாக்ஸ் போடுறாங்கன்னா எப்படி கிளவரா வந்து பாத்தீங்கன்னா மக்களை வந்து அத ஊசியில வந்து மெதுவா குத்தி வந்து ரத்தத்தை வந்து எடுக்கிற அளவுக்கு அந்த உறிஞ்சுகின்ற சூழ்நிலை தான் இது. அதனால இது ஏழைகளுக்கான பட்ஜெட்டே கிடையாது. ஏழைகளுக்கு என்ன சொல்வ, இல்ல விமானம் வந்து நிலையம் வந்து திறந்துட்டா வருஷத்துக்கு எவ்வளவு பேர் பறக்குறாங்க விமானத்துல? கோடிக்கணக்கான பேரா பறக்குறாங்க. ஆனா ரயிலை பத்தி ஒரு வார்த்தையாவது இருக்கா? நீங்க பட்ஜெட்டை தேடி பாருங்க. தமிழ்நாட்டை பத்தி ஒரு வார்த்தையாவது இருக்கா? கிடையாது. இந்த இந்த கொத்தடிமை மத்திய அரசுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு திமுக அதை பத்தி வாய் திறக்க போறது இல்லை. அது ஏற்கனவே பத்தினா அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருக்குது, அது வேற விஷயம். ஆனா நான் கேட்கறது என்னன்னா, ரயிலை பத்தி ஒண்ணு இல்ல, தமிழ்நாடை பத்தி ஒண்ணு இல்ல. திருக்குறள் வாசிச்சீங்க, தமிழை மட்டும் வாசிக்கிறீங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சீங்க? அதான மக்களுடைய கேள்வி. ஒரு திட்டமும் கிடையாது. பீகார் போன வருஷம் போன தடவை என்னாச்சு, ஆந்திர பிரதேஷுக்கும் வந்து பீகாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அள்ளி அள்ளி கொடுத்தீங்க. ஏன் இந்தியாவில 2 மாநிலம் தானே, உங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுனால அந்த மாநிலத்துக்கு பணத்தை கொடுத்தீங்க. தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு இல்ல, தென் மாநிலங்களுக்கு ஒண்ணு இல்ல. அண்ணா சொன்ன மாதிரி வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறன்ற மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு அப்படி இருக்கு. ரெண்டு மாநிலத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த பிரயோஜனமும் ரெண்டு மாநிலத்தை தவிர மீதி எந்த மாநிலத்துக்கு கிடையாது. இப்ப என்ன, பீகார்ல 2025ஆம் ஆண்டு இந்த வருஷம் எலெக்ஷன் நடக்க போறதுனால பீகாருக்கு பிரத்யோக திட்டங்கள், அந்த திட்டங்களை வந்து அமுல்படுத்தி இன்னைக்கு வந்து ஒரு அதன் மூலம் வந்து ஒரு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக ஒரு மத்திய அரசு வரி செலுத்துகின்ற அந்த குடிமகனுடைய வரி எடுத்து அந்த மாநிலத்துக்கு போட்ட எந்த அளவுக்கு நியாயம்? உங்க பிஜேபியில இருந்து பணத்தை எடுத்து கொடுங்க. சொந்தமா வந்து 16,000 கோடி வந்து இதுல அக்கௌண்ட்ல இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு 15,000 கோடி எடுத்து நாங்க வந்து இதுக்கு பீகாருக்கு வந்து வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒண்ணு இல்லாத ஒரு சூழல் தான் ஒரு பெரிய அளவுக்கு ஏமாற்றம். ஏழைகளுக்கான பட்ஜெட்டே கிடையாது இது.
சார், விஜய் எங்களுக்கு எதிரி அல்ல அப்படின்னீங்க, கடந்த
டிஎன்பிஎஸ்சியில குளறுபடி நடக்கிறதா
நடுத்தரமா
முறை சொல்லியிருந்தீங்க.
ஏடிஜிபி கல்பனா பட்நாயக் வந்து கல்பனா நாயக் டிஎன்பிஎஸ்சியில குளறுபடி நடந்திருக்கிறதா கல்பனா நாயக் ஏடிஜிபி அவங்க வந்து ஒரு புகார் தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, அவங்க அலுவலகத்துல தாக்குதல் நடந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது காவல்துறையை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா வந்து இவர்களுடைய வந்து ஆட்டுவிப்பதற்கு ஏற்ப ஆடணும். அப்படி இருந்தா அவங்களுடைய அந்த பதவி நிலைக்கப்படும், இல்லைன்னா தூக்கி அடிக்கப்படும், சஸ்பெண்ட் பண்ணப்படுவாங்க. இதுதான் வந்து இந்த ஆட்சியாளருடைய அந்த மனநிலை. எனவே
கொலை முயற்சி நடந்திருக்கிறதா சொல்றாங்க. கொலை முயற்சி
பாரு, இதை வந்து இப்ப இருக்க ஐபிஎஸ் போலீஸ் ஆபீசர் சிந்திக்கணும், இந்த மாதிரி சிந்திக்கணும். இந்த மாதிரி வந்து எந்த ஆட்சியிலையும் இந்த மாதிரி இல்லை. எங்க ஆட்சியில பாத்தீங்கன்னா காவல்துறைக்கு ஒரு முழுமையான அளவுக்கு அவர்கள் கடமை செய்வதற்கு அந்த சுதந்திரம் வந்து கொடுக்கப்பட்டது, இன்டர்ஃபரன்ஸே கிடையாது. ஆனா இன்னைக்கு எதுலயும் எல்லாத்துலயுமே இன்டர்ஃபரன்ஸ். இன்னைக்கு வந்து உச்ச உயர்நீதிமன்றம் வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு அந்த பாலியல் வன்கொடுமை விசாரிக்கணும், அவங்க சுதந்திரமா விசாரிக்கணும். ஆனா பத்திரிகை ஒரு செய்தி என்ன, நான் செய்தி வச்சுதான் சொல்றேன், பத்திரிகையாளர்கள் மிரட்டப்படுறாங்க, அவங்க செல்போன்கள் வந்து பறிமுதல் செய்யப்படுது. அப்பதான் நமக்கு ஒத்து ஊதுற பத்திரிகையாளர் செல்போன் இருந்தா அவங்கள திருப்பி கொடுத்துருவாங்க. ஒத்து ஊதாத செல்போன்ல வந்து அவங்க பர்சனல் விஷயங்கள் வந்து செல்போன்ல இருந்தா அதை வச்சு அவங்கள வந்து மிரட்டுறது. இத மாதிரி வந்து ஒரு அநியாயம். அது பத்திரிகையாளர் பண்றவங்க கூட போராடி இருக்கீங்க நீங்க. அந்த அளவுக்கு எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கோம், பொதுச்செயலாளர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. கூப்பிடுங்க, விசாரணை பண்ணுங்க. அதுக்காக செல்போன் எப்படி வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு நாலாவது தூணாக இருக்கின்ற அந்த பத்திரிகையாளருடைய செல்போன் எப்படி சீஸ் பண்ணலாம் நீங்க? அதனால வந்து இந்த மாதிரியான வந்து விஷயங்கள் வந்து காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றம் ஒரு தலையிட்டு இருக்க சூழ்நிலையிலே இப்படி வந்து அவங்க வந்து பண்றதுன்றது இன்றைக்கு வந்து பத்திரிகையாளர் எனக்கு வந்து சொன்ன தகவல் வந்து ரொம்ப அபத்தமானது தான் இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த நீங்க கேட்ட மாதிரி இன்றைக்கு வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசரே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏடிஜிபி இன்னைக்கு மிரட்டப்படுறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சு கடைசியில வந்து நாட்டை காக்கின்ற காவல்துறையை இன்னைக்கு வந்து மிரட்டுகின்ற அவர்கள் போக்குக்கு வரையில்லை என்று சொன்னால் எந்த வகையிலும் வந்து அவர்களை வந்து என்ன வேணாலும் செய்ய வேண்டிய அடிப்படையில் வந்து எல்லோருக்கும் ஒரு எச்சரிக்கையாக இது செய்ய வேண்டும் என்ற வகையில் இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இன்றைக்கு செய்வது என்பது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், விஜய் எங்களுக்கு எதிரி இல்லைன்னு கடந்த முறை சொல்லியிருந்தீங்க. இந்த முறை அவருக்கு வாழ்த்து சொல்றீங்க, வாழ்த்து மட்டுமா வரவேற்பு இருக்கா?
இல்லைங்க, நான் தான் சொன்னேன்ல, ரெண்டாம் ஆண்டு வாழ்த்து. அதே போல சொல்றீங்க நீங்க, தேர்தலை பொறுத்தவரை இன்னும் வந்து பல மாதங்கள் இருக்கு இல்லையா, ஒரு வருஷம் இருக்கு. அது அந்த நேரத்துல வந்து கட்சி டிசைட் பண்ணும் யார் யாரோட கூட்டணிலாம். நான் அது குறித்து இப்ப சொல்ல முடியாது. ஆனா விஜய் பொறுத்தவரை எங்களுக்கு எதிரி இல்லைன்றதை நான் மீண்டும் சொல்ல. எங்களை பொறுத்தவரை வந்து அவர் எதிரி இல்லாத சூழ்நிலை எதுக்கு நாம விமர்சனம் பண்ணோம், அது தேவையில்லாது. ஓகே.
பாஜக உட்பட.
இல்ல, பாஜக பொறுத்தவரை எந்த நிலை எந்த காலத்துல ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டேன். அந்த இதுல மாற்றமே இல்லை.